ஆண்டவரின் அருள்வாக்கு. நம் வாழ்வின் செல்வாக்கு.
இறை இயேசு கிறிஸ்துவுக்கு பிரியமான அன்பு சகோதரர்களே, அன்பு சகோதரிகளே, இன்றைய வாசகங்களை பார்க்கின்ற பொழுது நாம் நன்றாக புரிந்து கொள்ள முடியும். முதல் வாசகத்திலே நாம் பார்க்கலாம், ஸ்தேவான் இறைவனுடைய ஆவியாலும் இறைவனுடைய ஞானத்தாலும் நிரம்பியவராக இறை வார்த்தைகளை போதித்து கொண்டிருந்த பொழுது யாராலும் அவரோடு வாதாட முடியவில்லை என்பதை நாம் பார்க்கின்றோம். அடுத்ததாக சிறப்பான ஒரு செய்தியானது அங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறது. அங்கே தலைமை சங்கத்தில் அமர்ந்திருந்த அனைவரும் ஸ்தேவானை உற்று பார்த்தபோது ஸ்தேவானுடைய முகம் எப்படி இருந்தது என்றால் வானதூதரின் முகத்தை போல் இருக்க கண்டார்கள். வானதூதரின் முகத்தை போல் அங்கே இருக்க கண்டவர்களை பார்க்கின்றோம். அன்புக்குரியவர்களே, எதனால் ஸ்தேவானுடைய முகம் வானதூதருடைய முகம் போல மாறியது என்றால், ஒருவர் ஆண்டவருடைய ஆவியை எப்பொழுது நிறைவாக பெற்றுக்கொள்கிறாரோ, எவர் ஒருவர் இறைவனுடைய ஞானத்தை பெற்றுக்கொள்கிறாரோ, அவருடைய முகத்திலே என்ன இருக்கும் என்றால், அவர் பெற்றது அவருடைய உள்ளத்தில் இருக்கின்ற பொழுது உள்ளத்தில் இருப்பது முகத்தில் தெரியும் என்பதை நாம் ஏற்கனவே அறிந்திருக்கிறோம். உள்ளத்தின் நிறைவே வாய் பேசும் என்று சொல்கிறார்களே, உள்ள என்ன இருக்கிறது, அகத்தில் என்ன இருக்கிறதோ அதுதான் வெளியே அகப்படும், நம்மால் பார்க்க முடியும் என்பதையும் பார்க்க பார்க்கலாம். அன்புக்குரியவர்களே, இந்த ஸ்தேவானுடைய இந்த பகுதியை பார்க்கின்ற பொழுது இன்னொரு பகுதியை உங்களோடு ஒப்பிட்டு சொல்ல ஒப்பிட்டு நீங்கள் யோசிக்க உங்களை அழைக்கின்றேன். முகம் வானதூதரின் முகம் போல மாறியதை பார்த்தார்கள் அல்லவா? ஆண்டவருடைய இயேசுவின் முகமும் மாறியது. எங்கே மாறியது? எப்பொழுது மாறியது? அவர் வந்து மலையிலே தன்னுடைய சீடர்களை கூட்டிக் கொண்டு சென்று ஜெபிக்க சென்ற பொழுது அவருடைய முகம் எப்படி மாறியது? ஏற்கனவே அவர் ஆவியால் நிரப்பப்பட்டிருந்தார், ஆனால் அவருடைய முகம் கதிரவனை போல மாறியது. ஏற்கனவே ஆண்டவருடைய ஆவி அவருக்குள்ளே இருந்தது. அடுத்த லெவலுக்கு அவர் தந்தை ஒளிமயமாய் இருக்கிறார் இல்லையா? யாரும் தந்தையை பார்க்க முடியாது. அதே மாதிரி யாரையாவது சூரியனை பார்க்க முடியுமா? முடியாது. அதை தான் ஆண்டவர் வெளிப்படுத்துகிறார். ஆண்டவருடைய இயேசுவினுடைய முகம் கதிரவனை போல மாறியது என்றால் யாராலையும் பார்க்க முடியாது. கதிரவனை நம்மளுடைய கண்களால், ஊன கண்களால் பார்க்க முடியாத அளவிற்கு பிரகாசமாக ஒளிமயமாக மாறியார் என்பதை பார்க்கின்றோம். அன்புக்குரியவர்களை, அந்த உருமாற்ற அந்த பகுதியிலே பார்க்கலாம். ஒரு வசனமானத்தை அங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறது. மத்தேயு பதினேழு ஐந்திலே பார்க்கலாம்.
அவர் தொடர்ந்து பேசிக் கொண்டிருந்த பொழுது ஒளிமயமான மேகம் ஒன்று அவர்கள் மேல் நிழலிட்டது. அந்த மேகத்தினின்று, என் அன்பார்ந்த மைந்தர் இவரே, இவர் பொருட்டு நான் பூரிப்படைகிறேன், இவருக்கு செவி சாயுங்கள் என்று ஒரு குரல் ஒலித்தது. அன்புக்குரியவர்களே, ஆண்டவருடைய முகம் மாறியது, கதிரவனைப் போல மாறியது. இங்கே ஸ்தேவானுடைய முகம் வானதூதனுடைய முகத்தை போல மாறியது என்பதெல்லாம் பார்க்கின்ற பொழுது நமக்கு இன்று ஆண்டவர் கொடுக்கிற செய்தி என்னவென்றால், நாம் ஆண்டவருடைய வார்த்தைகளையும் ஆண்டவருடைய ஆவியையும் பெற்று கடவுள் நமக்கு கொடுத்த கட்டளைகளை கடைபிடித்து வாழ வேண்டும். அதை எங்கே பார்க்கலாம் என்றால் நற்செய்தியிலே பார்க்கலாம். எங்கள் செயல்கள் கடவுளுக்கு ஏற்றவையாக இருப்பதற்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டபொழுது ஆண்டவர் என்ன சொன்னார்? கடவுளை அனுப்பியவரை நம்புவதே கடவுளுக்கு ஏற்ற செயல் என்று சொல்லுகிறார். கடவுளுக்கு ஏற்ற செயல் என்ன? கடவுளை அனுப்பியவரை ஏற்றுக்கொள்ள வேண்டும், கடவுளை தேர்ந்து கொள்ள வேண்டும். நாம் அனைவரும் கடவுளை தேர்ந்து கொள்ள வேண்டும், கடவுள் நம்மை தேர்ந்து கொள்ள வேண்டும். இந்த தேர்ந்தெடுக்கின்ற இந்த பரிமாற்றம் எப்பொழுது நடக்கும் என்றால், ஆண்டவருக்கு ஏற்புடைய வாழ்க்கை வாழ்க, அவருடைய வார்த்தைகளை கடைபிடித்து வாழ்கின்ற பொழுதுதான் அது அங்கு நிறைவேறும் என்பதை பார்க்கலாம். சிறப்பான விதத்தில் அதை ஒன்று யோவான் அந்த புத்தகத்திலே நாம் பார்க்கலாம். ஒன்று யோவான் மூன்றாம் அதிகாரத்திலே நாம் இங்கே வாசிக்கலாம். கடவுள் நமக்கு கொடுத்த கட்டளைப்படி அவருடைய மகன் இயேசு கிறிஸ்துவிடம் நம்பிக்கை கொண்டு ஒருவர் மற்றவரிடம் அன்பு செலுத்த வேண்டும். இதுவே அவரது கட்டளையாக பார்க்கின்றோம். கட்டளைகளை எப்படி கடைபிடிக்க முடியும்? ஒருவருக்கொருவர் அன்பு செய்தால் ஆண்டவருடைய கட்டளை கடைபிடிக்க முடியும். ஆண்டவருடைய கட்டளையை கடைபிடித்தால் அவருக்கு ஏற்ற மக்களாக மாற முடியும் என்பதை புரிந்து கொள்ளலாம். இறுதியாக அன்புக்குரியவர்களே, ஏன் ஆண்டவர் ஒளிமயமான மேகத்தினின்று இவரே என் அன்பார்ந்த மகன், இவர் பொருட்டு நான் பூரிப்படைகிறேன், இவருக்கு செவி சாயுங்கள் என்று ஏன் இந்த வசனத்தை கொடுக்க வேண்டும்? ஏன் இவ்வாறு கூற வேண்டும்? இந்த வசனத்தை யோசிக்கின்ற பொழுது ஒரு சாதாரணமாக புரிந்து கொள்வதற்காக ஒரு எடுத்துக்காட்டை சொன்னால், ராஜா ஆட்சி செய்த காலத்தில், மன்னர்கள் ஆட்சி செய்த காலத்தில் என்ன நடக்கும்? ஒரு தூதரை அனுப்புகின்ற பொழுது அவர் அவருடைய மோதிரத்தின் முத்திரையிட்ட அந்த கடிதத்தை எடுத்து செல்வார்கள், அல்லது மோதிர மோதிர முத்திரையை எடுத்து செல்வார்கள். எடுத்து சென்று, மன்னர் தான், ராஜா தான் என்னை அனுப்பினார், அவருடைய முத்திரை இங்கே இருக்கிறதை பாருங்கள், மோதிரம் இருக்கிறது, மோ அந்த முத்திரை பதித்த தாளை பார், கடிதத்தை பாருங்கள் என்று சாட்சிக்காக அதை பயன்படுத்துவார்கள். அது இல்லைன்னாக்கா அவருடைய வார்த்தைகளை யாரும் நம்ப மாட்டார்கள். அதே போல்தான் ஆண்டவர் விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்தவர் என்பதை வெளிப்படுத்தும் வண்ணமாகவும் அதை உறுதி செய்யும் வண்ணமாகவும் அங்கு சாட்சியாகவே இவரே என் அன்பார்ந்த மகன், இவர் பொருட்டு நான் பூரிப்படைகிறேன், இவருக்கு செவி சாயுங்கள் என்று சொல்லியிருக்கிறார். எனவே அன்புக்குரியவர்களே, நாம் இறைவனுடைய வார்த்தைகளை கேட்டு ஆண்டவருக்கு ஏற்ற மக்களாக வாழ்வோம். நாம் ஆண்டவருக்கு ஏற்ற மக்களாக வாழ்கின்ற பொழுது ஆண்டவர் நம்மையும் மாற்றுவார், நம் வாழ்வை மாற்றுவார், நம்முடைய உடல் உறுப்புகள் எல்லாவற்றையும் மாற்றி புது படைப்பாக மாற்றுவார். எனவே அருள் வேண்டி தொடர்ந்து ஜெபிப்போம். நம் கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பார்.